Hello everyone. So வேக்சினேஷனுக்கு வர்ற பேரண்ட்ஸ் நிறைய பேர் வந்து காஃப் இருக்குது, இல்லைன்னா ஒரு மைல்டு ரன்னிங் நோஸ் இருக்குது, இந்த டைமில் வேக்சினேஷன் எடுத்துக்கலாமா, இல்லை இதை ஒரு one or two weeks delay பண்ணி நம்ம வேக்சினேஷன் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த mild cough, cold or mild fever கூட அந்த வேக்சினேஷனை வந்து எந்த வகையிலையும் அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட் எவிடன்ஸ் எல்லாமே சொல்லுது. ஸோ பேரண்ட்ஸ் வந்து வேக்சினேஷன் கரெக்டான டியூ டேட்டில் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கிறது தான் சேஃபர். அன்லெஸ் சைல்டு வந்து ரொம்ப சிக்காக இருக்கிறாங்க, ரொம்ப ஹை கிரேட் ஃபீவர், சைல்டு டல்லாக இருக்கிறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷனை தவிர, சின்னதாக இருக்கிற ஒரு ரன்னிங் நோஸ் காஃப்க்கெலாம் வந்து வேக்சின் டேட்டை வந்து பண்ணுறது நல்லது கிடையாது. நான் சில பேஷண்ட்ஸ் பார்த்துருக்குறேன், அப்பப்போ சின்ன சின்ன கோல்டு வருது அப்படிங்கிற இதில் வேக்சின் டேட்டை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் வரை கூட ஸ்கிப் பண்ணிலாம் வந்திருக்கிறாங்க. அடிக்கடி கோல்டு இருந்தது, அதனால் எங்களால் வேக்சின் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி. ஸோ இது எதுவுமே வந்து சேஃப் கிடையாது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒன் இயரில் கவர் பண்ணுற வேக்சின்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான வேக்சின்ஸ் அது. ஸோ அதனால் வேக்சினை முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இல்னஸ்க்கெலாம் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வேக்சினேஷனை வந்து உங்கள் பீடியாட்ரிஷியன் அட்வைஸ் பண்ணுற மாதிரி எடுத்துக்கிறது தான் சேஃபர். Thank you.